2024 ஒரு சில ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கேட்ட இடங்கள்ல எல்லாமே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னா அவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்க தான். கை நிறையா காசு இருந்தால் கூட சாப்பாட்டில், அதாவது வீட்டில் வந்து பஞ்சம் இருக்கும். அது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு இது நிச்சயம் நடக்கும். வசதியாக இருந்தால் கூட வந்து எளிமையாக வாழ்கிறது யார் அப்படின்னா வந்து இந்த 2024 கன்னி ராசிக்காரங்க மட்டும்தான். கடல் வற்றி போனாலும் நீந்தி கரையேற ராசி வந்து மகர ராசி. 2024 எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் 2024 ஈஸியாக தாண்டக்கூடிய ராசி வந்து மகர ராசி. கும்பராசிக்காரங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களை தவிர வெளியில் உள்ள எல்லாரையும் பிடிக்கிறது தான் வந்து கும்பராசி. அடுத்தவர்களுக்காக பலிகடா ஆகும் ராசி தான் வந்து மேச ராசி. இதில் நான் சொன்ன ராசியிலே வந்து கடல் வற்றி போனாலும் நீந்தி கரையேறக்கூடிய ராசி மகர ராசி. என்னோட ராசி மகர ராசி தான். பொறுத்திருந்து பார்க்கலாம்.